பாஜகவிற்கு ஐந்து சீட் கொடுத்த அதிமுக அடிமையா, காங்கிரசிற்கு பத்து சீட் கொடுத்த திமுக அடிமையா என வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தொகுதிக்கு உட்பட்ட வளையன்குளத்தில் நடைபெற்ற ஜெயலலிதாவின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பேசினார். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் நடத்தும் ஊராட்சி சபை கூட்டங்களை பார்த்து பொதுமக்கள் அவரை கிண்டல் செய்வதாக ஆர் பி உதயகுமார் தெரிவித்தார். பாஜகவிற்கு அதிமுக அடிமையாக இருப்பதாக மு க ஸ்டாலின் செய்த விமர்சனத்திற்கு பதிலடி கொடுத்து பேசிய ஆர் பி உதயகுமார், எய்ம்ஸ் மருத்துவமனை பெற்றுத் தந்தது, காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்து வெற்றி பெற்று தந்ததால் தான் அதிமுகவை அடிமை என்று மு க ஸ்டாலின் விமர்சிக்கிறாரா என்றும் கேள்வி எழுப்பினார். ஆட்சியில் உள்ள பாஜகவிற்கு ஐந்து சீட் கொடுத்த அதிமுக அடிமை கட்சியா, ஆட்சியில் இல்லாத காங்கிரசிற்கு பத்து சீட் கொடுத்த திமுக அடிமை கட்சியா என்றும் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் ஆவேசமாக கேள்வி எழுப்பினார்.
பத்து சீட்டுகளை ஒதுக்கிய ஆட்சி அதிகாரத்திலே இல்லாமல், பிரதமர் யார் என்று சொல்ல முடியாமல், இன்றைக்கு எல்லா மாநிலங்களும் ஆட்சி அதிகாரத்தை இழந்து வருகிற காங்கிரஸ் கட்சிக்கு நீங்கள் பத்து தொகுதிகளை ஒதுக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் அடிமையா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிமையா என்பதை இந்த நாட்டு மக்கள் தான் தீர்ப்பளிக்க வேண்டும்.